வணக்கம் மக்களே, welcome back S V S H Samayal vlogs. இன்னைக்கு நம்ம Green Chicken sixty five எப்படி செய்யுதுன்னு பாத்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். Green Chicken sixty five செய்யறதுக்கு நம்ம கடை மசாலாலாம் எதுவும் யூஸ் பண்ண போறது இல்லைங்க. நம்ம வீட்டுல இருக்க பொருளை வச்சுதான் மசாலா அரைக்க போறோம். அதுக்கு இப்ப ஜார்ல தேவையான பொருள்லாம் போட்டுக்கலாங்க. அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன், போட்டுடலாம். நாலு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. இப்ப இதை நம்ம மிக்சில நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமா தண்ணி ஊத்தி இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துக்கலாங்க. அரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. நம்ம அரைச்சதை சிக்கன்ல போட்டுடலாம். இப்ப இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பிளேவருக்காக போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, அரை எலுமிச்சம்பழ சாறு போட்டுக்கலாங்க. இப்ப எல்லாம் போட்டாச்சுங்க. மசாலா நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப நம்ம இதை கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். இதை நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பாருங்க, பொரிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, சிக்கன் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்ப இருக்க சிக்கன் எல்லாத்தையும் பொரிச்சிடலாங்க. திருப்பி விட்டுடலாங்க. பாருங்க, ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளா வீட்லயே கிரீன் சிக்கன், ரொம்ப ஹெவியா மசாலாலாம் எதுவுமே இல்லாம நல்லா சூப்பரா இருக்குங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. சாப்பிட்ட டேஸ்ட் எப்படி இருக்கு பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.